ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிச்சுட்டு இருக்கீங்களா? இப்போ நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 12th பாலிட்டியோட இந்திய அரசியலமைப்பு பாடத்தை பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நான் 10th polity இந்திய அரசியலமைப்பு அந்த பாடத்தை வந்து ஒன் பேஜ் ஷார்ட் நோட்ஸா வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதை பார்க்காதவங்க இதை பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. அதனால நான் வந்து 10thல இருக்கிறது 12thல சேமா பாயிண்ட்ஸ் இருக்கும். அதை வந்துட்டு விட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன இருக்கோ அதை தான் எடுத்திருக்கேன். 12thல என்னென்ன கொடுத்துருக்காங்க 10thல இருக்கிறத அப்படிங்கறத நான் ஓரலா சொல்லுவேன். அதை நீங்க நோட்ஸ் எடுக்கிறதா இருந்தா எடுத்துக்கோங்க. ஆனா ஒன்ஸ் நீங்க 10th video பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த 12th இந்திய அரசியலமைப்பு வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த 12th லெசனோட வீடியோ, அதாவது இந்த 12th லெசனை வந்துட்டு நான் இந்த ஒன் பேஜ்ல வந்து கவர் பண்ணிட்டேன். நான் 10thக்கு எப்படி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி ஷார்ட் நோட்ஸா தான் இதையும் நான் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். பாக்குறதோட மட்டும் இல்லாம நோட் போட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்க, நம்ம லெசனுக்குள்ள போலாங்களா? சரி, 12th பாலிட்டியோட இந்திய அரசியலமைப்பு லெசனை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு, நம்ம இந்திய அரசியலமைப்பு பத்தி டீட்டெயிலா நான் 10th லெசன்ல ஸ்டார்டிங்ல இருந்து நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் ஒன்ஸ் நான் சொல்றேன். இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நம்ம எப்படி இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு சட்டம் வேணும், அரசியல் அமைப்பு வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி கொண்டு வந்ததுதான் இந்த இந்திய அரசியலமைப்பு. யாரை பார்த்து நம்ம ஓகே நம்மளுக்கும் ஒரு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட அரசியலமைப்பு தான் நம்மளுக்கு முன்மாதிரியா இருந்தது. ஓகேங்களா? ஓகேங்க. முகவுரையா நம்ம படிக்கிறோம் இல்லைங்க, இந்த இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, இது வந்துட்டு எதனோட இதுல கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அதாவது முகவுரையில இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரிங்களா? முகவுரையில இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்கள் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி எல்லாம் நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கறத ஒன் பேஜ்ல கவர் பண்ணாதான் அந்த முகவுரை. சரிங்களா? ஓகேங்க. ஓகே, இப்போ அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துக்கு வந்து, அதாவது ஒரு சட்டத்தை வந்து திருத்துறாங்க, அரசியலமைப்போட சட்ட திருத்தத்தை வந்து திருத்துறதுக்கு வாக்கெடுப்பு வந்து இந்தியால நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஏன் இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது 368 விதிப்படி நம்ம வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை திருத்துறோம். அது வந்து எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கால இருந்து எடுத்தாங்க. அது பகுதி எத்தனைன்னு பாத்தீங்கன்னா பகுதி 20. ஓகேங்களா? இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட். ஓகேங்களா? ஓகேங்க. அதே வந்து சுவிட்சர்லாந்து வந்து இந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்துக்கு வந்து வாக்கு எடுக்கிறாங்களா, பொது வாக்கெடுப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. ஆனா நம்ம இந்தியால இல்ல. ஓகேங்களா? ஓகே.
ஓகே, நம்மளோட இந்திய அரசியலமைப்பை வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வரைவு குழு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வரைவு குழு வந்து எதுக்காக அமைச்சாங்க அப்படின்னா, ஒரு புக் எழுதணும்னா யாரால வேணா எழுத முடியாது. அந்த சட்டத்தை வந்து படிச்சு வக்கீலெல்லாம் இருப்பாங்க தெரியுங்களா, அவங்கதான் வந்துட்டு ஒரு 7 பேர்த்த வந்து ஒரு குழு உறுப்பினர்கள் அமைச்சு அந்த உறுப்பினர்களை வந்து இந்த அரசியலமைப்பை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரு? நிர்ணய சபை சொல்லிருச்சு. சரிங்களா? ஓகேங்க. இந்த நிர்ணய சபையில வந்து எத்தனை பேர் இருந்தாங்க எவ்வளவுங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓகே, இந்த வரைவு குழுவோட தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர். சரிங்களா? அதுல வந்துட்டு எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 7 பேரு. அம்பேத்கர் வந்து தலைவர், தலைவர் போக அம்பேத்கரை போக மீதி 6 பேர் இருந்தாங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா N Madhavarao, Syed Mohammad Saadulla, sir Alladi Krishnaswamy, B N Rao. B N Rao அப்படிங்கிறவர் வந்து சட்ட ஆலோசகர். இவர் வந்து வரைவு குழுவோட உறுப்பினர்ல சட்ட ஆலோசகரா இருந்தவர். ஓகேங்களா? ஓகேங்க. SN Mukherjee, Kishore Khanna, Kewal Krishna, இந்த 8 பேரும் தான் 12th புக்ல இருக்கிற வரைவு குழு உறுப்பினர்கள். ஓகேங்களா? நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதுல இல்லாதவங்க யாரு? இதுல அதாவது ஒரு கொஸ்டின் கொடுத்து இதுல இருக்கிறவங்க, இந்த இருக்கிறவங்கள இந்த 7 பேர்ல இல்லாதவங்க யாரு? ஆப்ஷன்ல வந்து இவங்க ஒரு 3 பேர்த்த கொடுத்துட்டு ஒருத்தர் வந்து வேறவங்களை கொடுத்துட்டு, ஓகே வரைவு குழு உறுப்பினர்கள் யாரு அப்படின்னு கொடுத்துட்டு BN Rao அப்படின்னு கொடுப்பாங்க. அவங்க உறுப்பினரா தேர்ந்தெடுக்கணும்னா தேர்ந்தெடுக்க கூடாது. அவர் வந்து ஒரு சட்ட ஆலோசகர், அவரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 பேர்த்த கொடுத்துட்டு ஒருத்தர் வந்து சம்மந்தம் இல்லாத ஆள் நேம் ஆட் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க இந்த மாதிரி கொஸ்டின். ஓகேங்களா? ஓகேங்க. ஓகே, இவங்க வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? இது வந்து எவ்வளவு அமர்வா நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 11 அமர்வுகளா நடந்தது. 166 நாள் வந்து அந்த அமர்வுகள் கூட்டங்கள் வந்து நடந்திருக்கும். டிசம்பர் ஃபர்ஸ்ட் கூட்டம் வந்து இந்த நிர்ணய சபை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் கூட்டம் எப்ப நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 9 1946ல நடந்திருக்கும். அந்த கூட்டத்தோட ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தற்காலிக தலைவரை வந்து நிர்ணயிப்பாங்க. எதுக்காக? நிர்ணய சபைக்கு. அதெல்லாம் பின்னாடி வரும். ஓகே, இங்க சொல்லிடுறேன். ஒரு நிர்ணய சபை அமைச்சுட்டாங்க. அந்த நிர்ணய சபையில 389 பேர் வந்து உறுப்பினரா சேர்ந்துட்டாங்க. அந்த 389 பேரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒற்றை மாற்று வாக்கெடுப்பு விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில வந்துட்டு தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அந்த 389 பேர்ல 284 பேர் சைன் பண்ணி அந்த நிர்ணய சபை வந்து ஏத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. அடுத்தது இந்த நிர்ணய சபையில வந்துட்டு இந்த உறுப்பினர்களால் இது பண்ணிட்டாங்க. அடுத்தது ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. எப்போ? டிசம்பர் 9 1946ல ஒரு கூட்டம் கூட்டுறாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு தற்காலிக தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இதுலயே வந்துட்டு ரொம்ப வயசானவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா. இவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணது யாரு, இவரை வந்து நாம தலைவரா போட்டுக்கலாம் அப்படின்னு முன் மொழிஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருபாலினி தான் முன்மொழிஞ்சிருப்பாரு. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சச்சிதானந்த சின்ஹாவை வந்து தலைவரா முன்மொழிஞ்சவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருபாலினி. ஓகேங்களா? ஓகேங்க. ரெண்டாவது குழு எப்ப நடந்ததுன்னா டிசம்பர் 9 ஃபர்ஸ்ட் குழு, ரெண்டாவது குழு டிசம்பர் 11 1946. இந்த ரெண்டாவது குழுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிரந்தர தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. நிரந்தர தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? ஓகேங்க. அடுத்தது மூணாவது கூட்டம், அதாவது 1946 டிசம்பர் 13. இங்கதான் வந்துட்டு ஓகே நம்ம நிர்ணய சபையை உருவாக்கிட்டோம், உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்துட்டோம், தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுத்துட்டோம், துணை தலைவர்களை தேர்ந்தெடுத்திருப்பாங்க, அவங்களையெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டோம். ஓகே. அடுத்தது நம்மளுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வேணும்ல, அதை வந்துட்டு டிசம்பர் 13 1946 நேரு வந்துட்டு முன்மொழிஞ்சிருப்பாரு. அதாவது குறிக்கோள் தீர்மானம். அது பேர் என்னன்னா குறிக்கோள் தீர்மானம். அந்த குறிக்கோள் தீர்மானத்தை தான் நம்ம இப்ப முகவுரையா வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஓகேங்க. ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த குறிக்கோள் தீர்மானம் வந்து எப்ப ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 22 1947 அக்செப்ட் பண்ணிருப்பாங்க. அதாவது நெக்ஸ்ட் இயர் பிறந்துரும். டிசம்பர்ல தானே கூட்டம் நடக்குது, ஜனவரியும் போது நெக்ஸ்ட் இயர் பிறந்துச்சு இல்லைங்களா? ஜனவரி 22 1947 வந்து இந்த குறிக்கோள் தீர்மானம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? சரிங்க. ஓகே. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முகவுரையில வந்து மெயினா வந்துட்டு இருக்கு என்ன? இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற, மக்களாட்சி, குடியரசு. ஓகேங்களா? ஜனநாயக குடியரசு. ஓகேங்களா? இது வந்துட்டு யாரு ஆட் பண்ணாங்க இந்த முகவுரையில அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா தான் ஆட் பண்ணிருப்பாங்க. இந்திரா காந்தி எந்த சட்ட திருத்தத்தை வச்சு இதை ஆட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976 படிதான் இதை வந்து ஆட் பண்ணிருப்பாங்க. இந்த 42வது சட்ட திருத்தத்தை என்னன்னு அழைக்கிறாங்கன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே. ஓகே. அடுத்தது இந்த இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற, மக்களாட்சி, குடியரசு. இந்த இறையாண்மைன்னா என்னங்க? அதாவது நம்ம ஒரு நாட்டுல நம்மளோட இதை வந்து நிர்வகிக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு வெளிநாடோட தலையீடும் இல்லாம நம்ம சுதந்திரமா வந்து அந்த சட்டத்தை நிர்வகிக்கிறது தான் இறையாண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. சமதர்மம் அப்படின்னு என்னங்க? சமதர்மம் அப்படிங்கிற வேர்டை வந்துட்டு எதுல வந்து இணைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976 படி இணைச்சிருப்பாங்க. இந்த சமதர்மம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது, என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இந்தியால கலப்பு பொருளாதாரத்தை வந்து அடையாளப்படுத்துது. ஓகேங்களா? சரிங்க. அடுத்தது மதச்சார்பின்மை.
அதாவது இப்ப பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே முஸ்லிம்ஸ். அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரில ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கு இம்பார்ட்டன்ட் தருவாங்க. ஆனா நம்ம இந்தியால எந்த ஒரு மதத்துக்கும் இம்பார்ட்டன்ட்டும் தரதில்லை, எந்த ஒரு மதத்தையும் எதுக்குறதும் இல்லை. இதை சொல்றதுதாங்க மத சார்பின்மை. சரிங்களா? ஓகேங்க. குடியரசு அப்படின்னா என்னங்க? குடியரசு அப்படின்னா நம்ம ஓட் போட்டுதான் நம்ம நம்மளோட தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதாவது மக்களால் நடத்தப்படும் ஆட்சி, மக்களாட்சி, அதுதான் குடியரசு. சரிங்களா? ஓகேங்க. அடுத்தது நம்ம இந்தியால வந்துட்டு கூட்டாட்சி இருக்கு, ஒற்றை குடியுரிமையும் இருக்கு. ஓகேங்களா? கூட்டாட்சி இருக்கு, ஒற்றை குடியுரிமையும் இருக்கு. ஒற்றை ஆட்சி இல்லைங்க, சாரி, ஒற்றை குடியுரிமை. ஓகேங்களா? நம்ம இந்தியாக்கே வச்சு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு குடியுரிமை தான் இருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு குடியுரிமை தான் இருக்கு. அதை பத்தி சொல்றதா கூட்டாட்சி, ஒற்றை குடியுரிமை. இந்த கூட்டாட்சி பாத்தீங்கன்னா கூட்டாட்சி, ஒற்றை குடியுரிமை, இதுல ரெண்டு எதுதான் இதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த சூழ்நிலைக்கு எது ஆப்டா வருமோ அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இந்த கூட்டாட்சியும் ஒற்றை குடியுரிமையும் நம்ம வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட், ஓகே, இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா குடியுரிமை. குடியுரிமைன்னா என்னங்க? குடியுரிமை நம்ம வந்துட்டு ஓட் போடுறத பத்தி சொல்றதா குடியுரிமை. ஓகேங்க. குடியுரிமை வந்துட்டு 1955ல நம்ம குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இது எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதி 2ல இருக்கு, 5 to 11 விதி. சரிங்களா? ஓகேங்க. அடுத்தது இந்த குடியுரிமை வந்து 5 வழியில பெறலாம், 3 வழியில இழக்கலாம். 5 வழியில பெறது என்னங்க? 5 வழியில பெறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பிறந்ததன் மூலமா நம்மளுக்கு குடியுரிமை கிடைக்கிறது. ரெண்டாவது வம்சாவளி மூலியமா கிடைக்கிறது. மூணாவது இயல்பா கிடைக்கிறது. நாலாவது பதிவு மூலியமா கிடைக்கிறது. அஞ்சாவது ஒரு நாட்டை வந்து இணைக்கிறாங்க அப்படின்னா அந்த நாட்டோட இணைவு மூலியமா நம்மளுக்கு கிடைக்கிறது. இழத்தல், குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வர்றது. இழத்தல் வந்து 3 வகைங்க. ஃபர்ஸ்ட் முடிவுக்கு கொண்டு வர்றது. இல்ல நான் வந்துட்டு இந்தியால இருக்கேன், ஆனா அதாவது என் குடியுரிமை வந்து இந்தியால இருக்கு, ஆனா நான் வெளிநாட்டுல குடியுரிமை வாங்கிட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், நம்மளோட குடியுரிமை இந்தியால ரத்து செஞ்சிருவாங்க. அது ரெண்டாவது. மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு நம்ம ஏதாவது துரோகம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அது நம்மளோட குடியுரிமை தானா வந்து பறிக்கப்படும். சரிங்களா? இந்த 3 தான். 5 வழியில பெறலாம், 3 வழியில இழக்கலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்ட கொஸ்டின். நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா படிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம், நீதி சீராய்வு. நெக்ஸ்ட் ஒன், சாரி, இன்னும் பேலன்ஸ் இருக்கு. அதாவது குடியுரிமை பார்த்துட்டீங்களா? அடுத்தது அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை வந்து பகுதி 3ல வருது, 12 to 35 விதி. சரிங்களா? ஓகேங்க. இந்த அடிப்படை உரிமையை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியலமைப்பின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடிப்படை உரிமையிலிருந்து கொஸ்டின் இல்லாம ஒரு, அதாவது அடிப்படை உரிமையிலிருந்து ஒரு கொஸ்டின் இல்லாம எந்த ஒரு எக்ஸாமும் இருக்கவே இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஏரியா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். முகவுரை, அடிப்படை உரிமை, டிபிஎஸ்பி அதாவது அரசுக்கு வழி நெறிமுறை கோட்பாடு, தீர்வு காணும் உரிமை, இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா கடமைகள், இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. அடுத்தது ஓகே, அடிப்படை உரிமையை பத்தி பார்த்துட்டு இருக்கீங்களா? அடிப்படை உரிமையில பகுதி 3ல சொல்லுறாங்க, 12 to 35. ஓகேங்களா? ஓகே. அரசியலமைப்பின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எதுங்க? அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமையை நாம எங்க இருந்துங்க எடுத்தோம்? அமெரிக்கால இருந்து எடுத்தோம். ஓகேங்களா? அடுத்தது அடிப்படை உரிமையில அந்த 12 எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? 13 என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, ஒரு சட்டம் வந்து அடிப்படை உரிமையை மீறிச்சு அப்படின்னா அந்த சட்டம் வந்து செல்லாதது ஆகிடும் அப்படின்னு சொல்றது இந்த 13. இந்த 12 13 புக்ல இருக்காதுங்க. நான் சொல்றப்பவே நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 14 to 18 அடிப்படை உரிமையில 6 வகை உரிமை இருக்கு. ஓகேங்களா? சமதர்ம உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இந்த 6 இருக்கு. ஃபர்ஸ்ட் 7 இருந்தது. அந்த 7 அதாவது ஆறாவதுதான் வந்து சொத்துரிமை இருந்தது, விதி 31. அந்த விதி 31 என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதி 12ல 300A வந்துட்டு சாதாரண சட்ட உரிமையா கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அது எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில வச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 44வது சட்ட திருத்தம் 1978 படி கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது இதுல வந்துட்டு நம்ம டீட்டெயிலா வந்து நான் ஒரு கிளாஸ் போட்டிருக்க அடிப்படை உரிமைகள்னு, அதை நீங்க பாத்தீங்கன்னா தெளிவா புரியும். அடுத்தது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, அந்த இதுல பாத்தீங்கன்னா விதி 32, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். உச்ச நீதிமன்றம் அதை சொல்லுவாங்க. இந்திய அரசின் பாதுகாவலன் யாருன்னு பாத்தீங்கன்னா விதி 32 உச்ச நீதிமன்றம். சரிங்களா? ஓகேங்க. இப்ப நம்மளோட தனிப்பட்ட மனுஷனோட அடிப்படை உரிமை வந்து பறிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டா என்ன பண்ணலாம்? நீதிமன்றத்துக்கு போய் அணுகலாம். ஓகேங்களா? அடுத்தது டிபிஎஸ்பி, அரசுக்கு வழிகாட்டும் கோட்பாடு, அரசு நெறிமுறை கோட்பாடு வரலாம். பகுதி 4ல சொல்றாங்க. ஓகேங்களா? இது எந்த விதி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 36 to 51. சரிங்களா? இது வந்துட்டு எதை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு எப்படி எல்லாம் இருக்கணும், அரசுக்கு கொடுத்திருக்கிற ரூல்ஸ் எல்லாம் என்னங்கறத பத்தி சொல்றதா இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. சரிங்களா? ஓகேங்க. இது வந்து புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. அடிப்படை உரிமை அம்பேத்கர் என்னன்னு சொல்லியிருப்பாருன்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. இந்தியாவின் அதாவது புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு டிபிஎஸ்பியை வந்து அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது அடிப்படை கடமைகள். இது வந்து பகுதி 14ல பகுதி 4A. ஓகேங்களா? 51A. ஓகேங்களா? இத பத்தி சொல்றதா அடிப்படை கடமை. அடிப்படை கடமை எங்கிருந்து எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யால இருந்து எடுத்தாங்க. சோவியத் யூனியன் ரஷ்யால இருந்து எடுத்தாங்க. இதை வந்துட்டு எந்த கமிட்டி வந்து இது பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டியை வந்து இது பண்ணாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி தான் இதுக்கு வந்து ஓகே இந்த மாதிரி ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல 10 அடிப்படை கடமை இருந்தது.
86வது சட்ட திருத்தம் 2000த்துல வந்து 86வது சட்ட திருத்தம் வருஷம் வந்து 2000. இதன் அடிப்படையில 11வதா ஒரு அடிப்படை கடமை ஆட் பண்ணாங்க. அந்த கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா 6 to 14 வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு கட்டாயமா கல்வி வழங்கணும் அப்படிங்கறத பத்தி சொல்றத இந்த 11வது அடிப்படை கடமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கடமையை வந்து கேட்பாங்க 11வது. இது எந்த பகுதியில இருக்கு, எந்த விதியில வருது, இந்த எந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னு நிறைய டைம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? ஓகேங்க. ஓகே, நிதி சீராய்வு. நிதி சீராய்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் வந்து ஒரு சட்டத்தை மீறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க, நீங்க வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அதை வந்து நான் வந்து இந்த சட்டத்தை செல்லாதது ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்றதுதான் நிதி சீராய்வு. சரிங்களா? ஒரு சட்டம் வந்து அடிப்படையை வந்து மீறும் போது, அடிப்படை தத்துவத்தை வந்து மீறும் போது செல்லாதது ஆக்கிடும் அப்படின்னு சொல்றத இந்த நீதி சீராய்வு. சரிங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட் நாடாளுமன்றம். இந்த நாடாளுமன்றத்துல ஈரவை இருக்கு அப்படின்னு சொல்றது எதுன்னு பாத்தீங்கன்னா விதி 79. ஈரவை இருக்குன்னு சொல்றது எதுன்னு பாத்தீங்கன்னா 79. 81 எதை பத்தி சொல்லுது, 80 எதை பத்தி சொல்றது தனி. ஆனா ஈரவையை பத்தி சொல்றது நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர், நாடாளுமன்றம், ஈரவை இதெல்லாம் இருக்கு அப்படிங்கறத சொல்றது பாத்தீங்கன்னா விதி 79. ஓகேங்களா? ஓகேங்க. ஓகேங்க, ஒரு நிமிஷம் செக் பண்ணிக்கிறேன் கரெக்டா போகுதான்னு. ஓகே ஓகேங்க. ஓகே, ஈரவையில என்னென்ன அவை இருக்குங்க? ஒண்ணு மக்களவை, இன்னொன்னு மாநிலங்களவை. மக்களவைய கலைக்க முடியும், மாநிலங்களவைய கலைக்க முடியாது. மக்களவையோட உறுப்பினரோட வயது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 வயசு இருக்கலாம். மாநிலங்களவையோட உறுப்பினர்களோட வயது என்னவா இருக்கணும்னா 30 இருக்கலாம். 30. ஓகேங்களா? ஓகே. மக்களவையோட பதவி காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ். மாநிலங்களவையோட பதவி காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா 6 இயர்ஸ். ஓகேங்களா? இந்த மக்களவைய வந்துட்டு 12 பேரை வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பாரு. ஓகேங்களா? மக்களவையில 12 பேரை குடியரசுத் தலைவர் நியமிப்பாரு. மக்களவையோட மொத்த மெம்பர்ஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 545. இதுல 245. சரிங்களா? ஓகேங்க. மக்களவையில ஓகே, மக்களவையில வந்துட்டு 12 உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பாரு. இந்த 12 பேர் எதை சார்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வி, அறிவியல், கலை, அதாவது கலை, அறிவியல், இலக்கியம் இதை சார்ந்தவங்களை வந்து 12 பேரை குடியரசுத் தலைவர் நியமிப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது மாநிலங்களவையில உறுப்பினர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா 245. இதுல 2 பேர்த்த குடியரசுத் தலைவர் ஆங்கிலோ இந்தியன் அவங்கள வந்து நியமிப்பாரு. இந்த ஆங்கிலோ இந்தியனை வந்து நியமிக்கிற விதி அதாவது ஆங்கிலோ இந்தியனை வந்து நியமிக்கிறாங்க. இது வந்து எந்த விதி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 333, 333. இந்த 333 தான் ஆங்கிலோ இந்தியனை வந்து நியமிக்கிறாங்க. இப்ப வந்துட்டு இதை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 12th புக்ல இது இல்ல. ஓகேங்களா? ஓகேங்க. ஓகே, விதி 80 எதை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ்யசபாவை சொல்லுது. விதி 81 எதை சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா லோக்சபாவை சொல்லுது. சரிங்களா? ஓகேங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த அரசியலமைப்புல என்னென்ன சொல்ல வராங்க, எதை பத்தி சொல்ல வராங்க, இதெல்லாம் பாத்துட்டாங்களா? நெக்ஸ்ட் நாம் பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் வந்துருச்சு. நிர்ணய சபை அமைச்சிட்டாங்க, அரசியலமைப்பு அமைச்சிட்டாங்க, அரசியலமைப்பை ஏத்துக்கிட்டாங்க, இதெல்லாம் நடந்துருச்சு. அடுத்தது சட்டமன்ற தேர்தல் இது வருது. ஓகேங்களா? அடுத்தது ஃபர்ஸ்ட் அதாவது 1937 வரைக்குமே பாத்தீங்கன்னா நீதி கட்சியோட ஆதிக்கம் தான் இருந்தது. 1937ல வந்து நீதி கட்சி தோத்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு வந்தது எல்லாமே நீதி கட்சியோட இதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 1952ல காங்கிரஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஜெயிக்கும். 1952ல சிஎம் ஆனவர் யாருன்னா ராஜாஜி. இவர் வந்து ஒரு குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிற அடிப்படை கல்வி திட்டத்தை கொண்டு வருவார். இது வந்து மக்கள் மனசுல ரொம்ப எதிர்ப்பை வந்து கொண்டு வந்துச்சு. ஏன் அப்படின்னா இப்ப வந்துட்டு ஒரு தொழில் செய்யறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க வந்து இப்போ ஒரு செப்பல் தைக்கிற கடை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பா வந்து செப்பல் தைக்கிறாரு அப்படின்னா பையனும் வந்து அந்த செப்பல் தைக்கிற தொழிலை தான் அவங்க செய்யணும். முடி வெட்டுறவங்க இருக்காங்கன்னா அந்த முடி வெட்டுற தொழிலை தான் பையனும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குலக்கல்வி திட்டத்தை வந்து அவர் கொண்டு வந்தாரு. இதை வந்து மக்கள் ரொம்ப எதிர்த்தாங்க. அப்ப இருந்த கல்வி அமைச்சர் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாரு அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீமை வந்து ரத்து பண்ணிட்டாரு, திட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாரு. சரிங்களா? அடுத்தது வந்து டிஎம்கே ஆட்சி வந்துச்சு. ராஜாஜி 1937ல ஃபர்ஸ்ட் நிதிநிலை அறிக்கை வந்து அறிவிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சப்மிட் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாஜி தான். அதனோட பெருமை ராஜாஜிக்கு ரொம்ப இருக்கு. 1937ல எங்க பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க நிதிநிலை அறிக்கையை கொண்டு போய் சப்மிட் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில சேப்பாக்கம் வளாகத்துலதான் சப்மிட் பண்ணாரு. ஓகேங்களா? அடுத்தது டிஎம்கே. டிஎம்கே எப்ப ஸ்டார்ட் ஆச்சு? 1967ல ஸ்டார்ட் ஆச்சு. டிஎம்கே வந்து சிஎம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா. அண்ணா வந்து சிஎம் ஆயிட்டாரு. அடுத்தது இவர் வந்து இந்து திருமண சட்டம் அப்படிங்கறது வந்து சுயமரியாதை திருமண சட்டம் அப்படின்னு மாத்தினாரு. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது வந்து ஏடிஎம்கே வந்துச்சு. 1977 டு 1987 வரைக்குமே எம்ஜிஆர் தான் வந்து சிஎம்மா இருந்தாரு. இவர் என்னென்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ணம் அப்படிங்கிற ஒரு பதவியை நீக்கிட்டு விஏஓ அப்படிங்கிற போஸ்டிங்கை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட எம்ஜிஆர் தான். ஓகேங்களா? அடுத்தது மதிய உணவு திட்டம், அதாவது காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம். அவர் எதுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு? குழந்தைகள் எல்லாம் வந்து சாப்பாடு இல்ல, அதனால நாங்க ஸ்கூலுக்கு வரமாட்டோம், நாங்க வேலைக்கு போறோம்னு போயிட்டு இருந்தாங்கல்ல. அப்ப வந்துட்டு என்ன பண்ணாரு காமராஜர்? சரி நான் சாப்பாடு போடுறேன், நீங்க ஸ்கூலுக்கு வரீங்களா அப்படின்னு குழந்தைகளை கேட்டுட்டு குழந்தைகள் எல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. அந்த மதிய உணவு திட்டத்தை வந்து சத்தான உணவா நம்ம கொடுக்கலாமே அப்படின்னு சத்துணவு திட்டமா மாத்தினதுதான் எம்ஜிஆர். ஓகேங்களா? ஓகேங்க. ஓகே. அடுத்தது 1992ல மண்டல ஆணையம் அப்படிங்கிற ஒரு மண்டல ஆணையம் வந்துட்டு அமைச்சாங்க. அந்த மண்டல ஆணையம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடை வந்து கொடுத்தாங்க. இப்ப வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல 69% இடஒதுக்கீடு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1952 மே 3ல நடந்தது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1952 மே 3. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது 370 விதி 370 எதை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து வந்து வழங்கியிருப்பாங்க. அதை வந்துட்டு ரத்து பண்ணிட்டாங்க. அதை பத்தி சொல்றதா 370. சரிங்களா? ஓகேங்க. ஓகே. 262 இது எதை சொல்லுது அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. விதி 262. விதி 262 என்னங்க சொல்லுது? நதிநீர் தீர்ப்பாயம். இரண்டு நதிகளுக்கு இடையில ரெண்டு நதி, 2 2 6 2. அடிக்கடி இந்த மாதிரி ஒரு விதியை வந்து ஷார்ட்கட்ல சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரிப்பீட்டடா கேட்கறது, அதனால சொன்னேன். இது 12th புக்ல இல்ல, நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். ஓகேங்களா? 262 நதிநீர் தீர்ப்பாயம். சரிங்களா? ஓகேங்க. பொது கணக்கு குழு. அப்ப வந்துட்டு பொது கணக்கு குழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கணக்கு எடுப்பாங்கல்ல, கணக்கு எடுக்கிறது இல்லை, என்னென்ன செலவாயிருக்கு எந்தெந்த மாதிரி அப்படிங்கறத பொது கணக்கு குழு அப்படிங்கிற ஒரு குழு அமைச்சு அதுக்கு வந்து யார தலைவரா போட்டிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவரை தான் தலைவரா போட்டிருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு என்ன வேணா மோசடி நடக்கலாம்ல, அதனால வந்து எதிர்கட்சி தலைவரை வந்து தலைவரா போட்டிருந்தாங்க. 1950ல இருந்து, அதாவது 1950 ஜனவரியில இருந்து 2018 ஏப்ரல் வரைக்குமே 1596 அறிக்கைகள் வந்து இதனால் வரைக்கும் சப்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றத இந்த பொது கணக்கு குழு. இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். ஓகேங்களா? ஓகே. தேர்வு குழு. தேர்வு குழு என்னங்க? எலெக்ஷன் கமிஷன் தேர்வு குழு. இது வந்து எதனோட மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் மினிஸ்டர் மாதிரி. ஓகேங்களா? வெஸ்ட் மினிஸ்டர்ல இருந்து எடுத்திருப்பாங்க இதனோட இத. ஓகே. இந்த 125 என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் வேணாலும் இந்த தேர்வு குழுக்கோட தீர்வு குழுவோட தீர்மானத்தை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றதை இந்த 165. ஓகேங்களா? 125. ஓகேங்களா? தேர்வு குழுவை பத்தி யார் வேணாலும் தீர்மானம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றது என்னங்க? 125. ஓகே. 124 எதை பத்திங்க சொல்லுது? உச்ச நீதிமன்றம். 214 என்ன சொல்லுது? உயர் நீதிமன்றம். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே. ஒரு கூட்ட கூட்டத்தொடர் கூட்டுறாங்க. எதுக்காக கூட்டுவாங்க? கூட்ட கூட்டத்தொடர்னா என்னங்க? அதாவது 10ல ஒரு பங்கு பர்சன் மெம்பராவது அந்த கூட்டத்துல கலந்துக்கணும். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மசோதா, ஒரு பில், அதாவது ஒரு சட்டம் இயற்றுறாங்கன்னு வைங்க. அது வந்து நம்ம ஏற்றலாமா வேண்டாமா, இது இந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவாங்க, உட்கார்ந்து விவாதிப்பாங்க. அதை வந்துட்டு தான் கூட்ட கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூட்ட கூட்டத்தொடர் வந்து எத்தனாவது விதி சொல்லுது, விதி எத்தனாவது சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டு கூட்டத்தொடர் பத்தி சொல்ற விதி என்னன்னு பாத்தீங்கன்னா 108. ஓகேங்களா? சாதாரண மசோதாக்கு கூட்டு கூட்டத்தொடர் கூட்டுவாங்க. ஆனா பண மசோதா வந்து இது பண்ணும்போதோ, அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போதோ இந்த கூட்டு கூட்டத்தொடர் நடக்காது. ஓகேங்களா? பண மசோதாவை பத்தி சொல்ற விதி எதுங்க? 110. 110. அதே அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை வந்து திருத்த சட்டம் வந்து எதுல அடிப்படையில திருத்துறாங்க? 368 விதி 368. இதெல்லாம் அங்கங்க நோட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் திருப்பி திருப்பி பார்க்கும்போது. ஓகேங்களா? ஓகேங்க. அடுத்தது ஓகே, இதெல்லாம் முடிஞ்சுது. ஓகே, இப்ப வந்து தமிழ்நாடுன்னு பேர் மாத்தணும், தமிழ்நாட்டை வந்து மெட்ராஸ்ன்னு இருக்கக்கூடாது, தமிழ்நாடுன்னு பேர் மாத்தணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து உண்ணாவிரதம் இருந்தே இறந்தாரு. அவர் பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கரலிங்கனார். அவங்களோட அப்பா என்ன, அவரோட ஊர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர் மண்மலை மேடு. சரிங்களா? அவரோட அப்பா பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா கருப்புசாமி, அம்மா பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா வள்ளியம்மை. இவர் வந்து 1917ல விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டாரு. 1930ல காந்தியோட உப்பு சத்தியாகிரகத்தையும் மேற்கொண்டிருக்காரு. ஓகேங்களா? இவரு ஜூலை 27ல இருந்து அக்டோபர் 13 வரைக்கும் டோட்டலா 76 நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்து தமிழ்நாடுங்கிற பேர் மாத்தணுங்கிறதுக்காக, நம்ம தமிழ்நாடுங்கிற ஒரு பேருக்காக தன்னோட உயிரையே நீர்த்தவர் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கரலிங்கனார். ஓகேங்களா? இது கண்டிப்பா கொஸ்டின்ல கேட்பாங்க. எவ்வளவு நாள் இவர் உண்ணாவிரதம் இருந்து இறந்தாரு அப்படிங்கிற கொஸ்டின் கேட்பாங்க. 76 நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்தாரு. எந்தெந்த டேட்ல இருந்து எது எது வரைக்கும் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவங்களோட ஊர் கேட்பாங்க, இவங்க அம்மா அப்பா கேட்பாங்க. ஓகே. அப்புறம் வந்துட்டு பொட்டி ஸ்ரீராமலு அப்படிங்கிறவர் வந்து 1959ல ஆந்திரா வந்து தனி மாநிலமா ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுவாரு. அவரும் வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு. ஓகேங்களா? அவரை பத்தியும் ஒரு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? ஓகேங்க. 1969ல ஜனவரி 14ல தமிழ்நாடு அப்படிங்கிற பேரை மாத்திடுவாங்க. தமிழ்நாடுங்கிற பேர் மாற்ற அதாவது மெட்ராஸை தமிழ்நாடுன்னு மாத்தினவர் யாரு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? இப்ப நான் டோட்டலா இன்னைக்கு 3 கொஸ்டின் கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் எது போடலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி ஷார்ட் நோட்ஸா வந்துட்டு நான் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நான் வந்து எதுக்காக இந்த ஷார்ட் நோட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டும் சரி, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களுக்கும் சரி, இருக்கிறதே லிமிடெட் டைம் தான். அவங்க வந்துட்டு அவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நான் டெய்லி ரொட்டீனா நான் படிக்கிறது மட்டும்தான் பண்றேன் அப்படிங்கிறவங்க, ஒரு சிலர் வந்து புக்லயே படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருப்பாங்க. அவங்களுக்காகவும் சரி, நான் வந்துட்டு என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸா கொடுக்குறேன். நீங்க என்னதான் புக்ல படிச்சாலும் நீங்க மறுபடியும் புக் எடுத்து பார்க்கும்போது என்னவாதான் இருக்கும், புதுசா படிக்கிற மாதிரிதான் இருக்கும். அதனால இந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் 10thல வந்து வீடியோ கொடுத்திருப்பேன் இந்திய அரசியலமைப்பு. அந்த இந்திய அரசியலமைப்பும் டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் எடுத்தீங்கன்னா 1.5 பேஜ் தான் வரும். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா 1 பேஜ் தான் வரும். மொத்தமே 2.5 பேஜ். அதாவது இந்திய அரசியலமைப்புங்கிற ஒரு பாடத்தை 2.5 பேஜ்ல நம்ம முடிச்சிட்டோம். அப்ப நம்ம ரிவிஷன் அப்ப எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நோட்ஸ் எடுக்க கஷ்டப்படாதீங்க, படிங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடிய சீக்கிரம் தமிழ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் எந்த தமிழ் கிளாஸ் வந்து எதை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா?